வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு மகள் குடும்பம். வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். தனியார் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கிறான் விக்ரம். முக்கியமான ப்ராஜெக்ட் ஒன்றை வெற்றிகரமாக முடிக்க வேண்டிய பொறுப்பு அவனுடையது. ஆரம்பத்தில் ஐடி வேலையும் அதில் கிடைக்கும் வருமானமும் அவனுக்கு சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவனுக்கு அலுப்பு தோன்ற ஆரம்பித்தது. இடைவிடாது வேலை, டார்கெட் முடிக்க வேண்டும் என்ற அழுத்தம், அதனால் மன உளைச்சல் அதிகமானது. உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அவனின் மனைவி பெயர் வசுந்தரா. அவளும் ஒரு தனியார் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கிறாள். விக்ரமுக்கு டே ஷிஃப்ட் இருக்கும் பொழுது இவளுக்கு நைட் ஷிஃப்ட் இருக்கும். இவளுக்கு டே ஷிஃப்ட் இருக்கும் பொழுது அவனுக்கு நைட் ஷிஃப்ட் இருக்கும். இருவரும் மனசு விட்டு பேசியே வெகு நாட்கள் ஆகிவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் அவர்கள் வாங்கிய லோன். அதனை அடைக்க ராப்பகலாக வேலை பார்க்கிறார்கள். பணத்தின் பின்னால் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். விக்ரம் வசுந்தராவிற்கு ஒரு பெண் குழந்தை, பெயர் மயூரி. வசுந்தராவின் பெற்றோர்தான் அவளை வளர்க்கிறார்கள். குழந்தைகள் வளரும் பருவத்தில் அவர்களோடு பெற்றோர் இருக்க வேண்டும். ஆனால் குழந்தையை பிரிந்து இப்படி பணத்திற்காக அலைகிறோமே, நம் குழந்தைக்கு நம் கடமைகளை நாம் சரிவர செய்யவில்லையோ? இது நியாயமா? நம் குழந்தை நம் மேல் பாசமாக இருக்குமா? நம் நிலைமையை புரிந்து கொள்ளுமா? எதிர்காலத்தில் நம் குழந்தை நம்மிடம் எப்படி பழகும்? இந்த லோனை அடைக்க ஏதாவது வழி இருக்கிறதா என்று இருவரும் சிந்திக்காத நாளில்லை. ஆனால் ஒரு வழியும் தெரியாமல் மீண்டும் அவர்களின் எந்திர வாழ்க்கையில் சுழன்று கொண்டு இருக்கிறார்கள். பாட்டி, அம்மாவும் அப்பாவும் எப்போ வருவாங்க என்று குழந்தை மயூரி கேட்கும் கேள்விக்கு பதிலாக அவளின் பாட்டி மெலிதாக சிரிப்பாள். சீக்கிரம் வந்துருவாங்க, அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சாதானே நாம நல்லா இருக்க முடியும், கவலைப்படாம படி, சீக்கிரம் வந்துருவாங்க என்று சொல்லி குழந்தையை தாத்தாவும் பாட்டியும் சமாதானப்படுத்துவார்கள். அன்று ஞாயிற்றுக்கிழமை. எதிர்பாராத விதமாக விக்ரமிற்கும் வசுந்தராவிற்கும் அன்று விடுமுறை. எப்பொழுதும் யாராவது ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை அன்று கூட வேலைக்கு செல்வார்கள். ஆனால் இன்று இருவருக்கும் விடுமுறை. அதனால் பொழுது விடிந்த பிறகும் கூட காலை வெகு நேரம் வரை ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார்கள். அப்பொழுது வசுந்தராவின் செல்போன் ஒலித்தது. விக்ரமின் பெரியம்மா மீனாட்சி கால் செய்திருந்தாள். தூக்க கலக்கத்தோடு போனை அட்டன் செய்தாள். ஹலோ அத்தை, எப்படி இருக்கீங்க? எனக்கென்ன, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் அத்தை. என்ன காலையிலேயே ஃபோன் பண்ணிருக்கீங்க, என்ன விஷயம்? இப்பதான் உங்க மாமா வயலுக்கு போனாரு. உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு தான் இருந்தோம். ஆனா பாழா போன மனசு கேட்க மாட்டேங்குதே. என்ன விஷயம் அத்தை? என்னடி இப்படி கேக்குற?
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? எதை பத்தி கேக்குறீங்க அத்த? எதை பத்தியா? அப்போ உன் அத்தக்காரி, அதான் என் தங்கச்சி காமாட்சி உங்ககிட்ட ஒண்ணுமே சொல்லலையா? இல்லையே அத்த, அவங்க கிட்ட நாங்க பேசி ஒரு வாரம் ஆச்சு. இன்னைக்கு தான் பேசுறதா இருந்தோம். ஏன் என்னாச்சு? கெட்டுச்சு கதை. உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல இருந்தேன். அப்போ உங்களுக்கு தெரியாம தான் எல்லா விஷயமும் நடக்குதா? என்ன விஷயம்? அதை ஏன் கேக்குற? அதை எப்படி நான் சொல்றது? பரவாயில்ல அத்த, சொல்லுங்க, என்ன விஷயம்? இல்லடி அம்மா, நான் சொல்லல. எனக்கு எதுக்கு பொல்லாப்பு? அப்புறம் நாளைக்கு எனக்கு தான் கெட்ட பேரு வரும். நல்லா இருந்த குடும்பத்துக்குள்ள சண்டைய மூட்டி விட்டுட்டேன்னு. நீ உன் மாமியார்கிட்டயே கேட்டுக்க. நான் மனசு கேட்காம நல்லது சொல்ல போய் பொல்லாப்ப சம்பாதிக்க வேண்டி வரும். வேண்டாம்டியம்மா, எனக்கு எதுக்கு இந்த ஊர் வம்பு என்று சொல்லிவிட்டு மீனாட்சி போனை வைத்து விட்டாள். வசுந்தராவின் பொறுமை எல்லையை கடந்தது. சொல்ல விருப்பம் இல்லாதவர்கள் எதற்கு காலையிலேயே போன் செய்து தூக்கத்தை கெடுக்க வேண்டும்? ஒரு நாள்தான் ஓய்வு, நிம்மதியாக இருக்கலாம் என்றால் முடியவில்லை. இனி நாள் முழுக்க என்ன விஷயம் என்று தெரியாமல் மனம் புலம்பிக் கொண்டே இருக்கும் என்று நினைத்து நொந்து கொண்டு கணவன் விக்ரமை எழுப்பினாள். மீனாட்சி போன் செய்தது பற்றி சொன்னாள். அவன் நீண்டதொரு பெருமூச்சு விட்டான். பின் இருவரும் ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு வந்தார்கள். வசுந்தரா காஃபி போட்டு எடுத்து வந்தாள். இருவரும் குடித்தார்கள். பின் விக்ரம் பெரியம்மா மீனாட்சிக்கு போன் செய்து ஸ்பீக்கரை ஆன் செய்தான். பெரியம்மா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். ஃபோன் பண்ணிருந்தீங்களாமே, வசு சொன்னா. என்ன விஷயம் பெரியம்மா? அத ஏன் கேக்குற, மனசு உறுத்தலா இருக்கு. தேவையில்லாம உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேனோன்னு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பெரியம்மா, நீங்க விஷயத்த சொல்லுங்க. இங்க பாரு விக்ரம், நீ வற்புறுத்தி கேக்குறதுனாலதான் நான் சொல்றேன். அப்புறம் நாளைக்கு இந்த பெரியம்மா பேரு வெளியில வரக்கூடாது பாத்துக்க. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது பெரியம்மா, நீங்க விஷயத்த சொல்லுங்க. டே விக்ரம், மறுபடியும் சொல்றேன், சொல்லு பொறுக்க மாட்டா இந்த பெரியம்மா. அதனால எக்காரணம் கொண்டும் என் பேரு வெளியில வரக்கூடாது என்று மீனாட்சி சொன்னதும் வசுந்தராவின் ஆத்திரம் அதிகமானது. வேகமாக ஒரு பேப்பர் எடுத்து எழுதி விக்ரமிடம் காட்டினாள். அவங்க சொல்லவே வேண்டாம், போனை வச்சிருங்க என்று எழுதியிருந்தாள். விக்ரம் அதனை படித்துவிட்டு மெலிதாக புன்னகைத்தான். போனில் பெரியம்மாவிடம் சொன்னான். பெரியம்மா, நான் சொல்றத தெளிவா கேட்டுக்கோங்க. உங்க பேரு வெளியில வராது. நான் சொல்றதுல நம்பிக்கை இருந்தா விஷயத்த சொல்லுங்க, இல்லைனா விட்டுருங்க. பெரியப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்க, நான் போனை வைக்கிறேன் என்று விக்ரம் சொன்னதும் மீனாட்சி பதறி போய் சொன்னாள். ஏ விக்கி, கோச்சுக்காதப்பா, அப்படியே உங்க அம்மா மாதிரி டக்கு டக்குன்னு கோவப்படுற. சரி, விஷயத்த சொல்றேன் கேட்டுக்கோ என்று சொல்லிவிட்டு ஊரில் நடந்ததை சொல்ல ஆரம்பித்தாள்.
விக்ரமின் பூர்வீக ஊர் மதகுபட்டி என்னும் கிராமம். அம்மா பெயர் காமாட்சி, அப்பா பெயர் ராமசாமி. விக்ரமிற்கு ஒரு அக்கா, பெயர் சுமதி. ராமசாமிக்கு பூர்வீகமாக நிறைய நிலப்புலன்கள் இருக்கிறது. அதில் விவசாயம் செய்துதான் மகன் விக்ரமையும் மகள் சுமதியையும் படிக்க வைத்து ஆளாக்கினார். நல்ல இடத்தில் வரன் பார்த்து திருமணமும் செய்து வைத்தார். சுமதியின் கணவன் பெயர் வைரவன். சுமதி வைரவனுக்கு ஒரு மகன், பெயர் ஹரி. திருமணத்திற்கு முன்பு வைரவன் மதுரையில் ஒரு தனியார் கம்பெனியில் அக்கவுண்டன்டாக வேலை பார்த்தான். அவனின் பெற்றோர் அவனின் பூர்வீக கிராமத்தில் இருக்கிறார்கள். வைரவன் சுமதியை திருமணம் செய்து கொண்ட பிறகு மதுரையில் வாடகைக்கு ஒரு வீடு பார்த்து மனைவியை அழைத்து சென்றான். ஆறு மாத காலம் வாழ்க்கை இன்பமாக போய்க் கொண்டு இருந்தது. சுமதி கருவுற்றாள். மருத்துவர் அவளை ஓய்வெடுக்க சொன்னார். அதனால் சுமதி பிறந்த வீட்டிற்கு வந்தாள். அவளை பார்ப்பதற்காக ஞாயிற்றுக்கிழமை தோறும் வைரவன் மதகுபட்டி வர ஆரம்பித்தான். நாட்கள் சென்றன. சுமதிக்கு ஹரி பிறந்தான். பிறகு சுமதியையும் குழந்தையும் அழைத்து கொண்டு வைரவன் மதுரைக்கு சென்று விட்டான். விக்ரம் படிப்பு முடித்து சென்னையில் உள்ள தனியார் ஐடி நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தான். நாட்கள் சென்றன. ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கும் பெண்ணாக இருந்தால் ஒருவருக்கு ஒருவர் வேலைப்பளுவை புரிந்து கொண்டு சண்டை சச்சரவு இல்லாமல் இருப்பார்கள் என்று ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கும் பெண்ணாக விக்ரமிற்கு பார்த்தார்கள் காமாட்சியும் ராமசாமியும். வசுந்தரா கிடைத்தாள். விக்ரம் வசுந்தரா திருமணம் கோலாகலமாக நடந்தது. அவர்களின் இல்லறமும் நல்லறமாக சென்றது. வசுந்தரா கருவுற்றாள். மயூரி பிறந்தாள். விக்ரம் லோன் வாங்கி வீடு கட்ட ஆரம்பித்தான். குழந்தையை பிறந்த வீட்டில் விட்டுவிட்டு லோனை அடைப்பதற்காக வசுந்தராவும் தொடர்ந்து வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். இந்நிலையில் குழந்தை ஹரியை வைத்துக்கொண்டு தனியாளாக சுமதியால் வீட்டு வேலை செய்ய முடியவில்லை. அதனால் அடிக்கடி பிறந்த வீட்டிற்கு வர ஆரம்பித்தாள். குழந்தையையும் அவளையும் பார்ப்பதற்காக வைரவனும் அடிக்கடி வந்தான். அப்பொழுது ஒரு நாள் வைரவன் மிகவும் சோர்வாக வந்தான். சுமதி கேட்டாள், என்னங்க என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? உடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒன்னும் இல்ல, வேலைதான் நாளுக்கு நாள் ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்டப்பட கூட தயாராத்தான் இருக்கேன். ஆனா அதுக்கேத்த பலன் இல்லையே. என்னங்க சொல்றீங்க? ஆமா, கஷ்டப்பட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து வியாபாரத்தை அதிகப்படுத்துறது நானு. ஆனா பேரு மட்டும் மேனேஜருக்கு. உங்க முதலாளிகிட்ட சொல்ல வேண்டியதானே? அப்படி சொன்னா நான் பொறாமையில சொல்றேன்னு நினைப்பாங்க. ஏன்னா இங்க உண்மைக்கும் நேர்மைக்கும் கிடைக்கிற மதிப்பை விட பொய்க்கும் நடிப்புக்கும் கிடைக்கிற மதிப்பு தான் அதிகம். என்னங்க இப்படி சொல்றீங்க?
ஆமா சுமதி, இந்த வருஷம் எனக்கு மேனேஜர் போஸ்டிங் வரும். பெரிய வீடா பார்த்து குடி போயிடலாம். வேலைக்கு ஆள் வச்சுக்கிட்டு நாம ஒன்னா இருக்கலாம்னு பார்த்தேன். ஆனா எல்லாம் போச்சு. இந்த வருஷமும் ஒரு ப்ரமோஷனும் இல்ல. எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இப்போ ஒன்னும் ஆயிடல. நாம இப்போ முயற்சி பண்ணா கூட ஜெயிச்சிடலாம் என்று சொன்ன சுமதியை வியப்போடு பார்த்தான் வைரவன். சுமதி சிறு புன்னகையோடு சொன்னாள், இதுவரை நடந்ததை நம்மால மாத்த முடியாது. அதை நினைச்சு கவலைப்படுறதும் டைம் வேஸ்ட். அதனால இனி நடக்க போறத பத்தி யோசிப்போம். என்ன சொல்ற சுமதி? ஆமாங்க, என்கிட்ட ரெண்டு ஐடியா இருக்கு. ஒன்னு, நாம உங்க வீட்டுக்கு போய் உங்க அப்பா அம்மாவோட ஒன்னா இருப்போம், விவசாயம் பார்ப்போம். இல்ல எங்க அப்பா அம்மாவோட இங்க ஒன்னா இருப்போம், நாம இங்க விவசாயம் பார்ப்போம். எனக்கு எங்கனாலும் ஓகே. நம்ம பிள்ளைய பாத்துக்க பெரியவங்க வேணும், அவ்வளவுதான் என்று சுமதி சொன்னதும் வைரவன் அமைதியாக சிந்தித்தான். சரி, ஊருக்கு சென்று அப்பா அம்மாவோடு இருக்கலாம், விவசாயம் பார்க்கலாம் என்று முடிவெடுத்தான். மறுநாள் காலையில் ஊரிலிருந்து அவன் அப்பா அவனுக்கு போன் செய்தார். இருக்கும் நிலத்தை குத்தகைக்கு விட்டுவிட்டு காசி ராமேஸ்வரம் என்று யாத்திரைக்கு கிளம்பப் போவதாக சொன்னார். வயதான காலத்தில் அவர்களின் விருப்பத்தை தடை செய்ய வேண்டாம் என்று இவனும் சரி என்று சொல்லிவிட்டான். விஷயத்தை சுமதியிடம் சொன்னான். அப்போ சரி, நாம கொஞ்ச நாள் உங்க அப்பா அம்மா கூட இருந்துட்டு வருவோம். அவங்க கோவிலுக்கு கிளம்புனதும் நாம இங்க வந்துடலாம். எங்க அப்பா அம்மாவுக்கு உதவியா நிலத்துல விவசாயம் பார்ப்போம், வர வருமானத்துல வாழ்வோம். நீங்க சம்மதம் சொன்னா நான் எங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறேன் என்றாள். அவனும் சரி என்றான். பிறகு விஷயத்தை அப்பா அம்மாவிடம் சொன்னாள். மகளும் மாப்பிள்ளையும் பேரனும் தங்களோடு இருக்கிறார்கள் என்றால் எந்த பெற்றோர் வேண்டாம் என்று சொல்வார்கள்? அவர்களும் மனதார சம்மதித்தார்கள். அன்றே வைரவனும் சுமதியும் வைரவனின் ஊருக்கு சென்றார்கள். வைரவனின் அப்பா அம்மாவோடு நேரத்தை செலவிட்டார்கள். அவர்களிடம் விஷயத்தை சொன்னார்கள். உங்க வாழ்க்கை உங்க இஷ்டம், புத்திசாலித்தனமா பொழைச்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டு அவர்கள் யாத்திரைக்கு கிளம்பி விட்டார்கள். அதன் பிறகு சுமதியும் வைரவனும் ஹரியை அழைத்து கொண்டு மதகுபட்டிக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். அன்றிலிருந்து இன்று வரை நிலத்தில் வயலில் என்று அனைத்து வேலைகளையும் பார்ப்பது சுமதியும் வைரவனும் தான். நாற்று நடுவதிலிருந்து அறுவடை வரைக்கும் அனைத்து வேலைகளையும் பார்த்து பார்த்து செய்வார்கள். மூட்டைக்கு இவ்வளவு ரூபாய் என்று வியாபாரம் பேசி வருமானத்தை ஒன்றுக்கு இரண்டாக பெருக்கியது வைரவன்தான். ஹரியை அங்கிருக்கும் அரசு பள்ளியில் படிக்க வைத்தார்கள். இதுவரைக்கும் விக்ரம் மற்றும் வசுந்தராவிற்கு நன்றாக தெரியும். இதன் பிறகு பெரியம்மா மீனாட்சி சொன்ன விஷயம்தான் அவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
விவசாயம் முன்னாடி மாதிரி நடக்கல. மழை வெள்ளம்னு ஏதாவது வந்து பயிர்களை பாழாக்கிறது. அதுக்கு கிடைக்கிற இன்சூரன்ஸ் பணத்தையும் சுமதி வீடே எடுத்துக்கிறாங்க என்று மீனாட்சி சொன்னதும் விக்ரம் வசுந்தராவை பார்த்தான். பின் சொன்னான், இதுல என்ன இருக்கு பெரியம்மா, அவங்க தானே வயல்ல இறங்கி வேலை பாக்குறாங்க. அப்போ நஷ்டம் வந்தா அவங்கள தானே பாதிக்கும். அதனால அவங்க இன்சூரன்ஸ் பணத்தை எடுத்துக்கிறது தானே நியாயம். என்னடா நீ பச்சை மண்ணாட்டம் இருக்க, உனக்கு முழுசா விவரம் தெரியலேன்னு நினைக்கிறேன். விவசாயம் சரி வர நடக்கல, அதனால உங்களோட ஒரு சில நிலத்தை அடகு வச்சு பணம் வாங்குறாங்க. அதுல பாதியத்தான் வீட்டு செலவுக்கு உங்க அப்பா அம்மா கிட்ட குடுக்கறாங்க, மீதிய அவங்க எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மறுபடியும் விவசாயத்துல வர பணத்தை வச்சு நிலத்தை மீக்குறாங்க. இப்படியே அடகு வைக்கவும் மீட்கவும் இருந்தா லாபம் எப்படி வரும்? சரி, விவசாயம் மூலம் வர வருமானத்துல உனக்கு சேர வேண்டிய ஒரு பாதிய உன் அக்கவுண்ட்ல போடுறாங்களா என்று மீனாட்சி கேட்டதும் விக்ரம் வசுந்தராவை பார்த்தான். வசுந்தரா அமைதியாக இருந்தாள். பின் விக்ரம் சொன்னான், முன்னாடி கரெக்டா அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஒன்னு ரெண்டு வருஷமா பணம் சரியா அனுப்புறதில்ல. அப்படி சொல்லு, அந்த பணம் சரியா வந்தா நீங்க சீக்கிரம் கடனை அடைச்சிட்டு நிம்மதியா இருக்கலாம்ல. உன் பொண்டாட்டியும் வேலைய விட்டுட்டு உன் பிள்ளைய உன் மாமியார் வீட்ல இருந்து கூட்டிட்டு வந்து உங்க கூட வச்சு வளர்க்கலாம்ல என்று மீனாட்சி கேட்டதும் விக்ரம் மனதிலும் வசுந்தரா மனதிலும் ஏதோ ஒன்று சுருக்கென்று குத்தியது. அமைதியாக இருந்தார்கள். மீனாட்சி மேலும் சொன்னாள், அது மட்டும் இல்ல விக்கி, அடிக்கடி உங்க அம்மா காமாட்சியோட நகையும் சுமதிக்கு போய்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நகைய வாங்கிக்கிறா. இப்படியே பிறந்த வீட்டு சொத்தை கொஞ்சம் கொஞ்சமா தான் வசம் ஆக்குற முயற்சியில தான் உங்க அக்கா சுமதி மும்முரமா ஈடுபட்டு வரா என்று மீனாட்சி சொன்னதும் விக்ரமிற்கும் வசுந்தராவிற்கும் திக்கென்று இருந்தது. மீனாட்சி மேலும் சொன்னாள், இது மட்டும் இல்ல விக்கி, இன்னொரு விஷயம் கூட கேள்விப்பட்டேன். என்ன விஷயம் பெரியம்மா? அந்த விஷயம் உண்மையானு எனக்கு தெரியல. காத்து வாக்குல வந்த செய்தி உன் காதுலையும் போட்டு வைக்கிறேன். கூடவே இருந்து பாத்துக்கிறதால உங்க அப்பா அம்மா மேல பாசமழைய பொழிஞ்சு ஐஸ் வச்சு ஒன்னு ரெண்டு இடத்த உங்க அக்கா மகன் அரி பேருக்கு மாத்திக்கிட்டாங்கன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க என்று மீனாட்சி சொன்னதும் விக்ரமிற்கும் வசுந்தராவிற்கும் தூக்கி வாரி போட்டது. எச்சிலை விழுங்கிக் கொண்டு விக்ரம் கேட்டான், நீங்க சொல்றதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் உண்மைதான் விக்கி. இருந்தாலும் நீங்க வந்து நேர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்படி ஊர் பக்கமே வராம இருந்தா உங்க அக்கா முழு சொத்தையும் ஆட்டைய போட்டுருவா. உங்களுக்கு மகன் குடும்பம் முக்கியமா மக குடும்பம் முக்கியமானு உங்க அப்பா அம்மா கிட்ட கேளு. அழுத பிள்ளைக்குத்தான் பால் கிடைக்கும். சும்மா எனக்கு என்னன்னு இருந்தா ஒன்னும் கிடைக்காது. பார்த்து சூதானமா இருங்க. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். நான் போனை வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள் மீனாட்சி.
விக்ரமும் வசுந்தராவும் அமைதியாக ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். இருவரும் நீண்ட நேரம் அமைதியாக சிந்தித்தார்கள். வசுந்தரா அவளின் பெற்றோருக்கு போன் செய்து ஆலோசனை கேட்டாள். பிறகு விக்ரமும் வசுந்தராவும் கலந்து பேசி ஒரு முடிவெடுத்தார்கள். ஆபீஸுக்கு லீவ் சொல்லிவிட்டு இருவரும் கிளம்பினார்கள். வசுந்தராவின் பிறந்த வீட்டிற்கு வந்தார்கள். குழந்தை மயூரியை அழைத்து கொண்டு மதகுபட்டி வந்து சேர்ந்தார்கள். இவர்களை நலன் விசாரிப்பது போல் பெரியம்மா மீனாட்சி வந்தாள். எல்லோரும் ஒன்றாக பேசி சந்தோஷமாக இருந்தார்கள். பிறகு மீனாட்சி அவர்கள் வீட்டிற்கு சென்றாள். அன்று இரவு பொழுது இனிமையாக சென்றது. மறுநாள் காலையில் வைரவன் வயலுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். பேசுங்க என்று வசுந்தரா கணவன் விக்ரமை பார்த்து கண்ஜாடை காட்டினாள். விக்ரம் தொண்டையை செருமிக் கொண்டு பேச ஆரம்பித்தான். மாமா, வயலுக்கு கிளம்பியாச்சா? ஆமா விக்கி, நீயும் வரியா? வரேன், வரத்தான் வேணும். அதுக்கு முன்னாடி நாம சில விஷயங்கள் பேசணுமே. பேசலாமே, சொல்லு விக்கி, என்ன விஷயம் என்று வைரவன் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது காஃபியோடு வந்தாள் சுமதி. பின்னாலேயே வசுந்தராவும் வந்தாள். காலையில் என்ன டிஃபன் வேண்டும் என்று கேட்பதற்காக காமாட்சியும் அங்கு வந்தாள். பேரன் பேத்திகளை அழைத்து கொண்டு வெளியில் செல்வதற்காக ராமசாமி கிளம்பி வெளியில் வந்தார். விக்ரம் வைரவனை பார்த்து கேட்டான். மாமா, விவசாய கணக்கு வழக்கெல்லாம் நான் பார்க்கலாமா என்று விக்ரம் கேட்டதும் சுமதிக்கும் வைரவனுக்கும் பேரதிர்ச்சியாக இருந்தது. காமாட்சி கணவன் ராமசாமியை பார்த்தாள். ராமசாமி சொன்னார், ஏன் விக்கி, அதெல்லாம் சரியாத்தான் இருக்கு, நான் பார்த்துட்டேன். ஏன்பா நான் பார்க்க கூடாதா? தாராளமா பார்க்கலாம். ஆனா இப்பதானே ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு அங்கேயும் வேலை, அதனால இங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, இங்க உள்ளத நாங்க பாத்துக்கிறோம். அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, கணக்க கொடுக்க சொல்லுங்க, நான் பாக்குறேன் என்று விக்ரம் சொன்னதும் பதில் என்ன சொல்வதென்று தெரியாமல் ராமசாமி தவித்தார். வைரவன் புன்முறுவலோடு உள்ளே சென்றான். அக்கவுண்ட் புக், பேங்க் பாஸ்புக் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து விக்ரமிடம் கொடுத்தான். அனைத்தையும் வாங்கி கொண்டு விக்ரம் நாற்காலியில் உட்கார்ந்தான். கணக்கு நோட்டை புரட்டி பார்த்தான். பின் வைரவனிடம் ஆயிரம் கேள்விகள் கேட்டான். அனைத்திற்கும் வைரவன் பொறுமையாக பதில் சொன்னான். சுமதி கலங்கிய கண்களோடு அம்மா காமாட்சியை பார்த்தாள். காமாட்சி மருமகள் வசுந்தராவை பார்த்தாள். தனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லாதது போல் எங்கோ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் வசுந்தரா. ராமசாமி அமைதியாக தலை குனிந்தபடி உட்கார்ந்திருந்தார். எல்லா கணக்கு வழக்குகளையும் பார்த்த பிறகு விக்ரம் அப்பா ராமசாமியை பார்த்து கேட்டான்.
கணக்கெல்லாம் ஓகே, இந்த வீடு நிலம் எல்லாம் யாரு பேர்ல இருக்கு என்று விக்ரம் கேட்டதும் ராமசாமி அதிர்ச்சி அடைந்தார். அவனை நிமிர்ந்து பார்த்தார். விக்ரம் மேலும் சொன்னான், இல்லப்பா, எனக்கு அங்க கடன் அதிகமா இருக்கு. அதான் இங்க இருக்கிற சொத்தும் எங்க கைய விட்டு போயிடக்கூடாது. ஏன்னா மாமாவுக்கு கிடைச்ச மாதிரி மாமனார் வீடு எனக்கு கிடைக்கல. ஏதோ என் பிள்ளைய பாத்துக்கறாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். அதனாலதான் கேக்குறேன், பூர்வீக சொத்தும் எங்க கைய விட்டு போயிடக்கூடாது என்று விக்ரம் சொன்னதும் சுமதியின் பொறுமை எல்லையை கடந்தது. விக்கி, அப்போ சொத்தையெல்லாம் நாங்க எடுத்துக்கிட்டோம்னு சொல்ல வரியா? அப்படியும் வச்சுக்கலாம், இல்ல இனிமே எடுத்துக்கிற ஐடியாவிலையும் இருக்கலாம் என்று விக்ரம் சொன்னதும் சுமதி கணவன் வைரவனை பார்த்தாள். தலைகுனிந்து நின்றிருந்தான். அதுவரை அமைதியாக இருந்த காமாட்சி பேச ஆரம்பித்தாள். டேய் விக்கி, யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? நான் உன்னை பெத்ததோட சரி, உன்னை வளர்த்தது உங்க அக்காதான். அவளை பார்த்து இப்படி பேச உனக்கு எப்படிடா மனசு வந்தது? அம்மா, அதுக்காக சி வாய மூடு. உங்க அக்கா மாமாவை பத்தி உனக்கு என்ன தெரியும்? உங்க அக்கா மாமாவுக்கும் நம்ம வயல்ல வேலை பாக்குறவங்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தாண்டா. அவங்க அவங்க வீட்ல தங்கிக்கிறாங்க, இவங்க நம்ம வீட்ல தங்கிக்கிறாங்க. அதுவும் சும்மா இல்ல, மாசம் மாசம் சரியா வாடகை கொடுத்துடுறாங்க. வாடகை மட்டும் இல்ல, சாப்பாட்டு செலவுக்கும் காசு கொடுத்துடுறாங்க. நாங்க எவ்வளவு சொல்லியும் கேட்கல. வயல்ல வேலை பார்த்து வர லாபத்துல ஒரு ரூபா கூட எடுத்துக்காம அப்படியே உங்க அப்பா கிட்ட கொண்டு வந்து கொடுக்கற மனுஷனை பார்த்து கணக்கு கேக்குறியே, அவர் மனசு என்ன பாடுபட்டிருக்கும் என்று காமாட்சி சொன்னதும் விக்ரம் தலைகுனிந்து நின்றான். பின் மெதுவாக பேச வாயெடுத்தான். இல்லம்மா, அது வந்து. என்னடா வந்து போயின்னு? ஐயோ அம்மா, நான் சொல்றத முழுசா கேளுமா. உங்க மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சு நம்ம சொத்தை எடுத்துக்கிறதான் அக்காவோட திட்டம். இப்பவே ஒன்னு ரெண்டு நிலம் அவங்க பேர்ல இருக்கும்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அது மட்டும் இல்ல, உன்னோட நகையும் அக்கா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா போகுதுன்னு எனக்கு தெரியும் என்று விக்ரம் சொன்னதும் காமாட்சி சுமதியை பார்த்தாள். சுமதி கணவன் வைரவனை பார்த்தாள். இப்பொழுதும் குனிந்ததலை நிமிராமல் நின்றிருந்தான் வைரவன். காமாட்சி விக்ரமை பார்த்து கேட்டாள், மீனாட்சி பெரியம்மா உனக்கு ஃபோன் பண்ணாளா என்று காமாட்சி கேட்டதும் விக்ரமும் வசுந்தராவும் ஒருவரை ஒருவர் அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டார்கள். அவர்களின் பார்வையிலிருந்து இங்கு நடக்கும் பிரச்சனைக்கு காரணம் அக்கா மீனாட்சிதான் என்று காமாட்சி புரிந்து கொண்டாள். பின் ஆத்திரத்தோடு சொன்னாள், எல்லாத்துக்கும் அவதான் காரணமா? அவகிட்ட நான் பேசிக்கிறேன். ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் இல்ல என்று விக்ரம் சொல்ல வாயெடுத்ததும் கை நீட்டி போதும் என்று சைகை காட்டினாள் காமாட்சி. பின் அலட்சிய புன்னகையோடு சொன்னாள், இங்க பாரு விக்கி, நான் சொல்றத நல்லா தெளிவா கேட்டுக்கோ. உன்ன நாங்க வீடு வாங்க சொல்லல. நீயா வீடு வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க நீயும் உன் பொண்டாட்டியும் போராடிக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு சொந்தமா வீடே இல்லைனாலும் கடன் வாங்கி வீடு கட்ட நாங்க சம்மதிச்சிருக்க மாட்டோம். நீங்களா எல்லாம் பண்ணிட்டு எங்ககிட்ட விஷயத்த சொன்னீங்க.
அப்புறம் எங்களால என்ன பண்ண முடியும்? அதனால நாங்க சரின்னு சொன்னோம். இப்போ நீங்க வாங்கின கடனை நீங்க தான் அடைக்கணும். அதுக்கு நாங்க ஒன்னும் பண்ண முடியாது என்று காமாட்சி சொன்னதும் விக்ரமும் வசுந்தராவும் தலைகுனிந்து நின்றார்கள். காமாட்சி மேலும் சொன்னாள், எங்களை கூட இருந்து பாத்துக்கிறது எங்க மகளும் மாப்பிள்ளையும் தான். அன்னைக்கு வயல்ல உங்க அப்பா மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. உங்க அப்பாவை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனது மாப்பிள்ள தான். நீ இங்க இருந்திருந்தா கூட இப்படி உங்க அப்பாவை பாத்துக்கிட்டு இருப்பியான்னு சந்தேகம்தான். அந்த அளவுக்கு மாப்பிள்ள உங்க அப்பாவை பாத்துக்கிட்டாரு. நீங்க சென்னையில இருக்கீங்க. எங்களுக்கு ஏதாவதுன்னா கூட இருந்து பாத்துக்கிறது இவங்க தான். அதுக்காகவே இவங்களுக்கு என்ன வேணாலும் செய்யலாம். வயசான காலத்துல நாங்க உங்ககிட்ட காசு பணம் கேட்கல, எங்க கூட பாசமா அன்பா இருங்கன்னு தான் கேக்குறோம். அதை தர முடியாத உங்ககிட்ட நாங்க ஏன் எங்க சொத்தை கொடுக்கணும் என்று காமாட்சி கேட்டதும் விக்ரமும் வசுந்தராவும் திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தார்கள். காமாட்சி மேலும் சொன்னாள், பயப்படாதீங்க, நாங்க அப்படியெல்லாம் செய்ய மாட்டோம். நீங்க ரெண்டு பேரும் படிச்சிருக்கீங்க, சென்னையில பெரிய கம்பெனில வேலை பாக்குறீங்க. உங்களுக்கு எங்களை பாத்துக்க நேரம் இல்ல, நாங்க புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்க அக்காவும் மாமாவும் இங்க எங்க கூட விவசாயம் பாக்குறாங்க, எங்களை பாத்துக்கறாங்க. நாங்க அவங்களுக்கு ஒண்ணு செய்வோம், அவங்க பதிலுக்கு எங்களுக்கு இன்னொன்னு செய்வாங்க. இத நீங்களும் புரிஞ்சுக்கணும் என்று காமாட்சி சொன்னதும் விக்ரம் கேட்டான், அப்போ இந்த விவசாயத்திலிருந்து வர வருமானத்துல எனக்கு பங்கு இல்லையா? நீ வேலை பார்த்து சம்பாதிக்கிற பணத்துல ஒரு பாதி உங்க அக்காவுக்கு கொடுப்பியா என்று காமாட்சி கேட்டதும் விக்ரமும் வசுந்தராவும் திடுக்கிட்டார்கள். வசுந்தரா கேட்டாள், அது எப்படி அத்த கொடுக்க முடியும்? அதே மாதிரி அவங்க வேலை பார்த்து வர விவசாய வருமானத்துல மட்டும் ஒரு பாதிய உங்களுக்கு எப்படிமா கொடுக்க முடியும் என்று காமாட்சி எதிர்கேள்வி கேட்டதும் வசுந்தரா தடுமாறினாள். அதுவும் இதுவும் ஒன்னாகுமா? அது எங்க உழைப்பு, இது பூர்வீக நிலம். ஓ அப்படி, ஓகே. இது வரைக்கும் உங்களுக்கு சேர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். இன்னைக்கு நிலத்தை மூணு பங்கா பிரிக்கலாம். உங்க பங்கு நிலத்துல நீங்க விவசாயம் பார்த்து பணம் சம்பாதிச்சுக்கோங்க. எங்க நிலத்தை நாங்க பாத்துக்கிறோம். அத்தை, என்ன அத்தை, நீங்க கணக்கு கேட்டீங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். இல்ல அத்தை, அது வந்து இங்க பாரு வசுந்தரா, இந்த விவசாயம் மூலம் வர வருமானம் இப்போ கொஞ்ச நாளா உங்களுக்கு வரதில்ல. அதுதானே உங்க பிரச்சனை. இப்போ கணக்கு பார்த்த உன் புருஷனுக்கு தெரிஞ்சிருக்கும் இங்க என்ன நடந்திருக்குன்னு. இது வரைக்கும் நாங்களும் உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை எப்படியாவது கொடுத்தரலாம், பாவம் நீங்க கடனை வாங்கிட்டு கஷ்டப்படுறீங்கன்னு தான் நினைச்சோம். ஆனா எப்போ நீங்க இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சீங்களோ இனி எல்லாருக்கும் ஒரே நியாயம்தான். இனிமே நீங்களும் விவசாயம் பாருங்க, உங்க பங்கை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நிலத்தை சமமா பிரிச்சுக்கலாம் என்று காமாட்சி சொன்னதும் விக்ரம் கேட்டான், அப்போ எங்களை விட உங்களுக்கு உங்க மக குடும்பம் தான் முக்கியம். பெத்தவங்களுக்கு மக குடும்பம் மகன் குடும்பம்னு பிரிச்சு பார்க்க தெரியாது. நீங்க பிரிச்சு பார்க்கறத தாங்கவும் முடியாது. எங்களுக்கு எல்லாரும் எப்போதும் போல ஒன்னா இருக்கிறதான் விருப்பம். கேப்பாரு பேச்சை கேட்டு இங்க வந்து சண்டை போடுறது நீங்க. எங்க மகளையும் மாப்பிளையும் அவமானப்படுத்துறத எங்களால பாத்துக்கிட்டு எப்படி இருக்க முடியும்? இதுக்கு உங்க அகராதியில ஓர வஞ்சகம் மக குடும்பம்தான் முக்கியம்னு என்ன பேரு வேணாலும் வச்சுக்கோங்க. உங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. எங்களை பத்தி எங்களுக்கு தெரியும், அந்த கடவுளுக்கு தெரியும். அது போதும். யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல என்று காமாட்சி சொன்னதும் ராமசாமி சொன்னார். விடு காமாட்சி, ஏதோ தெரியாம பேசிட்டாங்க. இல்லைங்க, சுமதியும் மாப்பிள்ளையும் நம்மளை ஏமாத்தி பணங்காசை எடுத்துக்கிட்டாலோ அல்லது நம்மளை கஷ்டப்படுத்தினாலோ இவங்க சொல்றது நியாயம்னு நாமளும் இவங்களுக்கு ஆதரவா இருக்கலாம். ஆனா நம்ம மக குடும்பம் அப்படி இல்லையேங்க. அவங்கள பார்த்து கேப்பாரு பேச்ச கேட்டுட்டு வந்து இப்படி பேசுனா கோபம் வருமா வராதா என்று ராமசாமியை பார்த்து சொல்லிவிட்டு விக்ரம் வசுந்தராவை பார்த்து காமாட்சி சொன்னாள். எங்களுக்கு எல்லாரும் ஒண்ணுதான். நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டு எப்போதும் போல எல்லாரும் ஒன்னா இருப்போம். அவங்கவுங்க வேலைய அவங்கவுங்க பாப்போம்னாலும் எங்களுக்கு சம்மதம். இல்ல நிலத்தை பிரிப்போம்னாலும் எங்களுக்கு சம்மதம். இல்ல நீங்களும் இங்கேயே இருந்து விவசாயம் பாக்குறதுனாலும் எங்களுக்கு சம்மதம். இனி முடிவு உங்க கையில தான் என்று சொல்லிவிட்டு மாப்பிள்ளை வைரவனை பார்த்து காமாட்சி சொன்னாள். மாப்பிள, விக்கி பேசுனதுக்காக என்று அவள் சொல்லி முடிப்பதற்குள், அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல அத்த, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வைரவன் சுமதியை பார்த்து, நான் வயலுக்கு போயிட்டு வரேன் என்று கண்களால் சைகை காட்டிவிட்டு கிளம்பினான். கண்ணீரை துடைத்து கொண்டு சுமதி உள்ளே சென்றாள். காமாட்சி சமையல் அறைக்குள் சென்றாள். பேரன் பேத்தியை அழைத்து கொண்டு ராமசாமி வெளியில் கிளம்பினார். விக்ரமும் வசுந்தராவும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி நின்றிருந்தார்கள். அன்று இரவு அக்கா சுமதி மாமா வைரவனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அப்பா அம்மாவிடம் சொல்லிவிட்டு விக்ரமும் வசுந்தராவும் மயூரியை அழைத்து கொண்டு சென்னைக்கு கிளம்பினார்கள். அவர்கள் சென்னைக்கு கிளம்பிவிட்டார்கள் என்று தெரிந்ததும் விக்ரமின் பெரியம்மா மீனாட்சி மீண்டும் விக்ரமிற்கு கால் செய்தாள். விக்ரம் அவளின் போனை கட் செய்துவிட்டு அவளின் நம்பரை பிளாக் செய்து விட்டான். கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.